நீங்கள் இப்போது கவ்பே வழியாக ஒன்லைனில் இலங்கை மதுவரி திணைக்களத்திற்கு பணம் செலுத்தலாம்.
யாழ்ப்பாணம் தெல்லிப்பழை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட இளவாலை சந்திக்கு அருகாமையில் யுவதி ஒருவர் கடத்தப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். நீதிமன்ற வழக்கு ஒன்றுக்காக வந்திருந்த இளம்பெண் ஒருவரே இவ்வாறு கடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயதுடைய பெண் ஒருவரே கடத்தப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிட்டனர். குறித்த பெண் கடத்தப்பட்ட வேளையில் நபரொருவரால் எடுக்கப்பட்ட காணொலியை அடிப்படையாக வைத்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இதேவேளை கடத்தப்பட்ட யுவதி இருபத்தி இரண்டு வயதான வாலிபர் ஒருவரை பெற்றார் சம்மதமின்றி திருமணம் செய்து தலைமறைவாக இருந்து வந்ததாகவும், அண்மையில் அவர்களின் இருப்பிடம் அறிந்த பெற்றாருக்கும் அவர்களுக்கும் இடையில் முறுகல் நிலை ஏற்பட்டிருந்ததாகவும், அதன் அடிப்படையிலேயே வழக்கு தொடரப்பட்டிருப்பதாகவும் எமது செய்தியாளர் தெரிவித்தார். மேலும் குறித்த யுவதி கடத்தப்பட்ட போது காயமடைந்த வாலிபர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.